Hello friends, welcome to Barathi Vizhigal. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் 1,30,00,000 பெண்களோட வாழ்க்கையே புரட்டி போடுற அளவுக்கு ஒரு மிக முக்கியமான மகிழ்ச்சியான தகவல் தாங்க வெளியாகியிருக்கு. நமக்கு மகளிர் உரிமை தொகை ₹1000 ₹1000 நம்ம வங்கி கணக்கில் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். இந்த மகளிர் உரிமை தொகை இந்த ₹1000 இதோட நிற்காது, மேலும் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மறுபடியும் நேற்று அவர் வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்ற நிகழ்ச்சியில வந்துட்டு கலந்துட்டு இருக்கும் பொழுது மகளிர் உரிமை தொகை வந்துட்டு உயர்த்தி வழங்கப்படும் அடுத்த ஆண்டுல இருந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்த மாதம் எந்த தேதியிலேருந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு கிரெடிட் ஆகும், எவ்வளோ கிரெடிட் ஆகும் அப்படின்ற எல்லா தகவலுமே பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு மட்டும் இல்லாமல் மேல்முறையீடு பண்ணுற வாய்ப்பையும் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த வாய்ப்பையும் தவற விடாமல் மக்கள் வந்து அதை பயன்படுத்திக்கங்க. அதோட புதுசாக விண்ணப்பங்கள் வந்துட்டு எப்போ வெளியாகும் அப்படின்ற எல்லா தகவலுமே இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு முதல்ல நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தகவல் ஒரு சாதாரணமான தகவல் இல்லைங்க. இது முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெண்களுக்காக எடுத்த முக்கியமான அரசியல் மற்றும் சமூக அறிவிப்பு பற்றியதை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் குடும்பத்துக்காக தன்னையே மறந்த கோடிக்கணக்கான பெண்களுக்கு மாதம் மாதம் வங்கி கணக்கில் பணம் வரணும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் தொடங்கிய திட்டம் தான் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் தொடங்கும் பொழுதே முதல்வர் ஸ்டாலின் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இது உதவித்தொகை அல்ல, பெண்களுக்கு உரிமையா கிடைக்க வேண்டிய தொகை. அதனாலதான் இதுக்கு பேரே மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட மாசம் மாசம் 1,30,00,000 பெண்களுக்கு நேரடியா எந்த இடை தரகரும் இல்லாம, எந்த சுத்தலும் இல்லாம, எங்கேயும் போய் அலைச்சல் படாம அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கே வந்துட்டு வரவு வைக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஹிட்டான ஒரு திட்டம் தாங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்போ சில மாற்றங்களை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுபட்ட பெண்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க போறோம் அப்படின்றாங்க. இந்த 1000 ரூபாவே பாத்தீங்கன்னா ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அந்த மகளிர் உரிமை தொகையை பாத்தீங்கன்னாக்கா மேலும் உயர்த்தி வழங்க போறோம். இப்போ வந்துட்டு விலைவாசி ஏற்றம், பெண்களோட சேமிப்பு திட்டம்லாம் அதிகரிச்சிருக்கு. அதனால இந்த திட்டம் வந்து நல்ல பலன் தருது அப்படின்றதுனால மக்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும் வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்கு வந்துட்டு திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்ட்டு தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த மகளிர் உரிமை தொகையை உயர்த்தி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் வந்துட்டு எப்போ வந்துட்டு உயர்த்தி தரப்படும், இந்த பணம் வந்துட்டு எவ்வளோ தருவோம் அப்படின்ற அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா முதல்வர் சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டசபை தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே இந்த அறிவிப்பு வெளியாகிடும். எவ்வளோ வந்துட்டு மகளிர் உரிமை தொகையை உயர்த்தி கொடுக்க போறோம் அப்படின்ற தகவல் வந்துட்டு சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே அறிவிப்பு வெளியாகும். இந்த தொகை வந்து நம்ம அக்கௌண்ட்ல எப்போ கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, தேர்தல் முடிஞ்சு திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரும்பொழுது அடுத்த வருடம் 2026 செப்டம்பர் மாதத்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொகை வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டில் நேரடியாக இப்போ எப்படி 1000 ரூபாய் வருதோ அது மாதிரி உயர்த்தி தரப்பட்ட பணம் வந்துட்டு அக்கௌண்ட்டில் வந்து சேரும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ எந்த அளவுக்கு உயர்த்தி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறதே தமிழகத்துக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிதி சுமையை வந்துட்டு உருவாக்கிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் வருது, பொங்கல் வருது அப்படின்றதுனால பொங்கலுக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5000 5000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த 5000 கொடுக்கவே முடியாது. 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கே பார்த்தீங்கன்னா பண பற்றாக்குறை இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது மகளிர் உரிமை தொகையை உயர்த்தி கொடுத்தோம்னா கிட்டத்தட்ட 1,30,00,000 பெண்களுக்கு வந்து கொடுக்கணும். இதுவும் இல்லாமல் இப்போ விடுபட்ட பெண்களுக்கு வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அதில் யார் யாரெல்லாம் தேர்வாகுறாங்களோ அவங்கள வந்து சேர்க்கும்போது இந்த மகளிர் உரிமை தொகையை வந்துட்டு பெறவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தோட நிதி சுமையை அதிகரிக்குது அப்படின்றதுனால எந்த அளவுக்கு வந்துட்டு பொங்கல் பணமாகட்டும் மகளிர் உரிமை தொகையாகட்டும் உயர்த்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ப தகுந்தவங்க சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொங்கலுக்கு வந்துட்டு பரிசு தொகையா 3000 ரூபாயும் அதோட பொங்கல் பரிசு தொகுப்பும் கொடுப்பாங்க அப்படின்னு இருக்காங்க. மகளிர் உரிமை தொகை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாசத்துல இருந்து 1500 ரூபாய் கொடுக்கறதுக்கு 90% வாய்ப்புகள் இருக்கு. 2000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் 2000 கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்படி 2000 ரூபாய் கொடுக்குற வாய்ப்பு இருந்துச்சுனாக்கா இப்போ பார்த்தீங்கன்னா 1,30,00,000 பெண்கள் இருந்தாங்க. இதில் பல பெண்கள் பார்த்தீங்கன்னா தகுதி இருந்தும் நிராகரிச்சிருந்தாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரேண்டமாக அவங்க தயார் பண்ணி இப்போ எலெக்ஷன் வருது அப்படின்றதுக்காக அந்த 1,30,00,000 அப்படியே டபுளாக ஆக்கியிருக்கலாம். 2,60,00,000 பேருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களோட ஓட்டு வந்துட்டு எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு இருந்தது. அவங்களால 2000 கொடுக்க முடியாத சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னாக்கா 1500 ரூபாய் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. அதுவே 2026 இந்த சட்டசபை தேர்தல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் செப்டம்பர் மாதத்துலேருந்து நேரடியாக நம்மளோட வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் கட்டாயம் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ற செய்தியை பார்த்தீங்கன்னா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிக்கை எப்போ அஃபீஷியலாக வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, தேர்தலுக்கு முன்னாடி திமுக வந்துட்டு அவங்களோட வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது இது வந்துட்டு முதன்மையாக மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பற்றிட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் நிறைய நலத்திட்ட உதவிகளை வச்சு தான் இந்த எலெக்ஷனையே வந்துட்டு முன்னெடுத்து வச்சிருக்காங்க. மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வி திட்டம், இலவச பேருந்து பயணம், நலம் காக்கும் ஸ்டாலின், தாலிக்கு தங்கம், காலை உணவு திட்டம், இன்னுயிர் காப்போம் திட்டம், பள்ளி கல்வி மேம்பாட்டு திட்டங்கள் சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 22 திட்டங்கள் வரைக்கும் 2021லேருந்து 2025 வரைக்கும் இப்போ வரைக்குமே நடைமுறையில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ளஸ் பாயிண்ட்டாக வச்சு தான் தேர்தல் அறிக்கையை வந்து ரெடி பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த தேர்தல் அறிக்கையை வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்கு தொகுதி வாரியாக அந்த அந்த தொகுதிக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபுணர் குழுவே போட்டு தான் இந்த அரசியல் வாக்குறுதிகளை வந்துட்டு ரெடி பண்ணுறாங்கங்க. ஏனோ தானோன்ட்டு சொல்லிட்டு எந்த அரசியல் கட்சிகளுமே வந்துட்டு வாக்குறுதியை வந்து ரெடி பண்ணுறது கிடையாது. அரசியலுக்கு அந்த தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிக சிறந்த ஒரு நிபுணர் குழுவை வச்சு தான் வந்து அந்த தேர்தல் அறிக்கையை வந்து ரெடி பண்ணுறாங்க. இந்த தேர்தல் அறிக்கையில் எல்லா கட்சியினருமே பொதுவானது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகளிர் உரிமை தொகையை வந்துட்டு முன்னெடுத்து வச்சுருக்காங்க. எல்லாருமே இந்த மகளிர் உரிமை தொகையை வந்துட்டு இதுக்கப்புறம் திமுகவுக்கு அடுத்து வேற எந்த கட்சினா வந்து ஆட்சிக்கு வந்ததுன்னா கூட மகளிர் உரிமை தொகையை வந்து கட் பண்ண மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த அம்மா உணவகம் திட்டம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஹிட் கொடுத்தது. அது பார்த்தீங்கன்னாக்கா பேர் மாற்றி இன்னமும் முதல்வர் அவர்கள் நடத்திட்டு வராங்களே தவிர்த்து அந்த திட்டங்கள்லாம் வந்து மூடப்படலை. அதெல்லாம் வந்து மக்களை நேரடியாகவே பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால அதிலெல்லாம் கை வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த 1000 ரூபாய் திட்டம். இந்த 1000 ரூபாய் வந்துட்டு எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு இன்னமும் கிடைச்சிருக்கு. அதனால மேல்முறையீடு பண்ணுறவங்க வந்துட்டு மேல்முறையீடு பண்ணி இந்த பணத்தை வாங்குறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்கங்க. புதுசாக வந்து அப்ளிகேஷன் எலெக்ஷன் முடிஞ்சு தான் தருவாங்க அப்படின்ற அறிவிப்பு வெளியாக இருக்குது. புது கட்சிகள் வந்துச்சு அப்படின்னா விடுபட்ட பெண்களோட ஆதரவை பெறணும் அப்படின்றதுக்காகவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து விடுபட்டவர்களுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் எப்படி பொங்கலுக்கு ரேஷன் கார்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் பணம் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி ரேஷன் கார்டு வாரியாக குடும்ப தலைவி பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க எல்லாருக்கும் பணம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மகளிர் உரிமை தொகை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய புரட்சி வந்து தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. மறுபடியும் நான் மக்களுக்கு என்ன விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்க்கணும்னா, மேல்முறையீடு பண்ணுறதுல வந்துட்டு இன்னமும் நிறைய குளறுபடிகள் இருக்குது. தாசில்தார் ஆஃபீஸில் வந்துட்டு அலக்கழிக்கிறாங்க, ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது, நம்மளை நாய் மாதிரி நடத்துகிறாங்க, ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க.
இந்த அனுபவம் பார்த்தீங்கன்னா எனக்குமே இருக்குங்க. நானும் போய் பட்டுட்டு வந்திருக்கேன். அதனால பார்த்தீங்கன்னாக்கா இப்போ யாருமே போயிட்டு தாசில்தார் ஆஃபீஸில் அலைய வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. மேல்முறையீடு பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயே வந்துட்டு இப்போது நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஆன்லைன்லேயே நீங்கள் போயிட்டு எப்படி மேல்முறையீடு பண்ணுறது அப்படின்ற வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை டச் பண்ணி அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால் இப்போது நம்ம இப்போ வந்திருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, மகளிர் உரிமை தொகையை கட்டாயம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் உயர்த்தி தருவாங்க. அதுக்கான வாய்ப்பு வந்துட்டு 90% இருக்கும். எவ்வளோ உயர்த்தி தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1500 ரூபாய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்த தகவல் இவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா வீடியோக்கு ஒரு லைக் போட மறக்காதீங்க. அதோட ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அப்டேட் வந்த உடனே உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.